ஐந்தாவது பதிகம் திருச்சதகம் கைமாறு கொடுத்தல் திருச்சிற்றம் பலம் இருகையான ஒத்திருந்தென்னுள கருவையான் கண்டிலேன் கண்டதவமே வருக என்று பணி தனைவானுலோக்கு ஒருவனே கிற்றிலேன் கிற்பன் உண்ணவே உண்டோர் உன் பொருள் என்று பெண்டிரானலி பெிரானலி என்றறிவுன்கிலை தொண்ட வந்து தோன்றினாய் கண்டும் கண்டிலின் என்ன கண்மாயமே கோலமே அறியாததோர் கோலமேயனையாட்கொண்ட கூத்தனே ஞாலமே இவை வந்து போம் உனை என்று கொள் காண்பதே காணலாம் பரமே கட்கிறந்ததோர் வாழ்நிலா பொருளே இங்கோர் பார்ப்பன பாணனேன் படி ட்ராக்கையை விட்டுனை பூணுமாறியேன் புலன் போற்றியே போற்றி என்றும் புரண்டும் புகழ்ந்து நின்று ஆற்றல் மிக்க அன்பால் அழைக்கின்றிலேன் ஏற்று வந்தது தாமரை தாளுரும் கொள்கையின் கொள்கையே கொள்ளும் கிளியனை அன்பரில் கூய்பணி கள்ளும் வண்டும் மராமலர் கொன்றயான் நள்ளும் கீழுளும் மேலுளும் யாவுளும் எள்ளும் என்னையும் போல் நின்ற எந்தையே இந்த யாயெம்பிரான் மற்றும் யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தன கத்திலான் முந்தி என்னுள் புகுந்த யாவரும் சிந்தையாலும் அறிவரும் செல்வனி. செல்வம் நல் குறவின்றி விண்ணோர் புழு புல்வரம்பின்றி யார்க்கும் அரும் பொருள் எல்லையில் கழல் கண்டும் பிரிந்தனன் கல்வகை மனத்தேன் பட்ட கட்டமே கட்டறு தெனையாண்ட கண்ணற நிறு இட்ட அன்பரோடு யாவரும் காணவே பட்டி மண்டபம் ஏற்றினை ஏற்றினை எட்டி நோடிரண்டும் அறியனையே அறிவனே அமுதே அடிநாயினேன் அறிவனாக கொண்டோ எனையாண்டது அறிவிலாமையன்றே கண்டதாண்ட நாள் அறிவனோ அல்லனோ அருளீசனே அறிவிலாமையன்றே கண்டதாண்ட நாள் அறிவனோ அல்லனோ அருளீசனே திருச்சிற்றம் பலம்